மதுரை மாவட்டம் சின்ன உடைப்பு என்கின்ற பகுதியில் விமான நிலையம் விரிவாக்கம் என்கின்ற பெயரில் அந்த சின்ன உடைப்பு மக்களுடைய குடியிருப்பு பகுதிகளை கையகப்படுத்துகின்ற பணி இந்த அரசு செய்து வருகிறது. அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த மக்கள் பல நாட்களாக தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த விமான நிலையம் என்பது பெரும்பான்மையான நிலங்கள் அந்த சின்ன உடைப்பு பகுதியைச் சார்ந்தவர்கள் கொடுத்தது. கிட்டத்தட்ட ஐநூறு ஏக்கர் நிலங்களை வந்து அங்கே அந்த மக்கள் வந்து கொடுப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். அந்த பகுதி தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் பெரும்பான்மையாக வசிக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கிறது. அந்த நிலங்களை கொடுத்தவர்களும் அந்த சமுதாய மக்கள்தான். இப்பொழுது குடியிருப்புகளையும் கையகப்படுத்துகின்ற பணி வந்து அரசு ஏற்படுத்தியிருக்கிறது. அது தேவையற்றது என்றுதான் அந்த மக்கள் கூட சொல்கிறார்கள். அவ்வளோ வந்து எங்கள் குடியிருப்புகளை காலி செய்யக்கூடிய அளவிற்கு அந்த அவ்வளோ நிலங்கள் வந்து அரசுக்கு தேவையில்லை, ஏன் எங்களை வந்து இந்த இடத்தை விட்டு காலி செய்கிறார்கள் என்று அந்த மக்கள் வந்து குழம்பி போயிருக்கிறார்கள். அந்த மக்களை அந்த விமான நிலையம் சுற்றி இருக்க முடியாத அளவிற்கு ஒரு திட்டம் இருக்கிறதா என்று நாம் யூகிக்கக்கூடிய அளவுக்கு தான் இருக்கிறது. அப்போ இந்த நிலையில இரண்டாயிரத்தி ஒன்பதில் தான் அந்த விரிவாக்க பணி என்ற பெயரில் வந்து நிலத்தை வந்து அளவிடுறாங்க. அளவிடும்போது தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் வசிக்கக்கூடிய அந்த சின்ன உடைப்பு பாதி இடங்கள் வந்து அந்த மதுரை விமான நிலையத்துக்கு விரிவாக்க பணிக்காக கையகப்படுத்த முடிவு செய்கிறாங்க. அப்போ அப்போதே அந்த மக்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. குடியிருப்புகளை நீங்கள் வந்து காலி செய்தால் நாங்கள் என்ன செய்வோம் என்று சொல்லி எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அந்த எதிர்ப்பெல்லாம் மீறி என்ன பண்ணுறாங்கன்னா, உங்கள்கிட்ட கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நாங்கள் எப்படியாவது கைப்பற்றி விடுவோம், நாங்கள் கொடுக்கறத வாங்கிட்டு இந்த இடத்த காலி பண்ணணும் என்று அன்றைக்கே அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். சிலர் வந்து என்ன செய்ய கொடுக்கறத வாங்கிக்கிறோம் என்று சொல்லி ஒரு முப்பது சதவீதம் பேர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த விமான நிலைய விரிவாக்க பணிக்காக கையகப்படுத்தப்பட்டதாக அறிவிக்கப்பட்ட அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து ஒரு தொகையை வாங்குறாங்க. பாதி பேர் வாங்கலை. அப்போ இந்த நிலையில தான் இருக்குது. அப்போ இப்போ ச ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து முழு இடங்களையும் கைப்பற்றுவதற்கு கையகப்படுத்துவதற்கு வேலி போடுவதற்காக ஜேசிபி இயந்திரங்கள் சகிதம் வந்து அந்த நிர்வாகம் வருது. அப்படி வருகின்ற போது இரண்டாயிரத்தி ஒம்போதில் வந்து ஒரு தொகையை பேசுனீங்க, அது பாதி பேருக்கு தான் கொடுத்துருக்கீங்க, பாதி பேர் இன்னும் நாங்கள் வாங்கலை. இந்த நிலையில் எங்கள் இடத்தெல்லாம் சேர்த்து நீங்கள் வந்து கையகப்படுத்துங்கன்னா என்ன நியாயம் என்று ஒரு கேள்வி வந்து எழுப்புறாங்க அந்த மக்கள். அப்போ நாங்கள் வந்து விமான நிலைய விரிவாக்க பணிக்காக கையப்படுத்த ஆவோம் என்று வந்து அந்த மக்கள் அந்த நிர்வாகம் விடாப்பிடியாக இருக்கிறது. இவர்களுக்கு முறையான பதில் சொல்லலை. இரண்டாவது, முறையாக நோட்டீஸும் இவர்களுக்கு அனுப்பவில்லை. அப்போ திடீர்னு வந்து இவர்களை காலி செய்யணும் அப்படின்னு சொல்லி அங்கங்கே வந்து அந்த கல் தூணை வந்து ஊனிட்டு போகிறாங்க. அப்போ அந்த மக்கள் வந்து கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்து பேச்சுவார்த்தை நடக்குது. பேச்சுவார்த்தையில் என்ன சொல்கிறாங்க, ரெண்டாயிரத்தி ஒம்போதில் பேசப்பட்ட தொகையை வட்டி போட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வட்டி போட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க என்று வந்து அந்த மக்களிடத்தில் சொல்கிறாங்க. அன்றைக்கு இருந்த விலைவாசி வேறு, இன்றைக்கு இருக்கக்கூடிய விலைவாசி வேறு, எல்லாருக்கும் தெரியும். அப்போ எப்படியாவது இடத்தை காலி செய்ய வைத்து விட வேண்டும் என்கின்ற அந்த நிலையில்தான் அவர்கள் இருக்கிறார்கள் தவிர, இந்த மக்கள் அந்த இடத்தை காலி செஞ்சிட்டாங்கன்னா எங்கே போய் இருப்பாங்க? அவர்களுடைய பிழைப்பு எப்படி இருக்கிறது? ஆடு மாடுகள் வைத்து பிழைத்து வருகிறார்கள். அந்த பகுதி அந்த மக்கள் கிட்ட நம்ம போனோம். அந்த சின்ன உடைப்பு பகுதியில் வந்து நேரடியாகவே நான் போனேன். ஆடு ஒவ்வொரு வீட்லேயும் பத்து இருபது ஆடு இருக்குது, நாலஞ்சு மாடு இருக்குது. விவசாயம் பூச்செடிகளை போட்டு இப்படித்தான் வந்து விவசாயம் பண்ணி பிழைச்சிட்டு வராங்க. அப்போ அந்த குடியிருப்புகளை வந்து நீங்கள் அப்புறப்படுத்திட்டீங்க அப்படின்னா அந்த ஆடு மாடுகளையும் அவர்களும் எங்கே போவாங்க? அந்த பகுதியில் தான் வந்து கல் கல்விக்கூடங்கள் இருக்குது, அங்கே தான் படிக்க வைக்கிறாங்க. எங்கேயாவது போ அப்படின்னா எங்கே போவாங்க அந்த மக்கள்? அப்போ அந்த மக்கள் அந்த பகுதி மக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சரி, நாங்கள் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத நிலங்கள் வந்து எங்கள் மக்கள் தான் கொடுத்தது. விமான நிலையம் உருவான காலகட்டங்களில் இந்த மக்களை மனமும் வந்து கொடுத்துருக்குறாங்க அந்த காலகட்டங்களில். அப்போ விமான நிலையம் உருவானா நமக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், இந்த பகுதி மேம்படும் என்று கிட்டத்தட்ட ஐநூறு ஏக்கர் நிலங்களையும் இந்த மக்கள் கொடுத்து குடியிருப்புகளையும் காலி செய்யக்கூடிய அளவிற்கு கொண்டு வந்து நிறுத்திருக்கு இந்த விமான நிலையம். அப்போ அந்த பகுதி மக்கள் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்களை வந்து குடியிருப்புகளை காலி நாங்கள் முக்கால்வாசி கொடுத்துட்டோம், குடியிருப்புகளையும் காலி செய்ய சொல்கிறீங்க, நாங்கள் எங்கே போய் இருக்கிறது? எங்கள் வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்த வேண்டியது இந்த அரசுடைய கடமை இல்லையா என்று நியாயமான ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க. எங்களுக்கு இப்போ வந்து ஒரு சமத்துவ குடியிருப்பு வந்து அரசு கட்டுறீங்க, கட்டி வந்து மக்கள்கிட்ட ஒப்படைக்கிறீங்க. அப்போ அந்த சமத்துவ குடியிருப்புல வந்து என்ன ஆகுது, என்ன இருக்கும்? கல்விக்கூடங்கள் இருக்கும், ரேஷன் கடை இருக்கும், நிர்வாகத்தினுடைய அந்த நிர்வாக கட்டமைப்பு இருக்கும். அப்போ அப்படி ஒரு கட்டமைப்புடன் கூடிய ஒரு இடத்துல எங்களை கொண்டு போய் வைங்க, எங்களை வெறும் பணத்தை மட்டும் கொடுத்து நட்டாத்துல விட்டுட்டீங்கன்னா நாங்கள் எங்கே போய் இருக்கிறது? நீங்கள் இந்த மக்கள் மண்ணினுடைய பூர்வ குடிமக்கள் இல்லையா, இந்த மக் மண்ணிலேயே நாங்கள் வாழ்ந்துட்டோம் இல்லையா என்று அந்த மக்கள் இந்த அரசுக்கு கோரிக்கை வைக்கிறாங்க. ஆனால் ஒரு தனியார் நிறுவனங்கள் செய்யக்கூடிய அளவிற்கு ஒரு வேலையை இந்த அரசு செய்கிறது. தனியார் நிறுவனம் என்ன செய்யும்? பணத்தை பிடி, போயிரு என்று அவர்களுக்கு அதுதான். ஆனால் ஒரு அரசினுடைய வேலை என்ன? உங்களுடைய தேவைக்காக நிலத்தை வந்து மக்களுடைய நிலத்தை எடுக்கிறீங்க. எடுக்கும்போது மக்களுடைய வாழ்க்கையை, மக்களுடைய அடிப்படை தேவைகளை வந்து பூர்த்தி செய்ய வேண்டியது அல்லது மக்களுடைய வாழ்வாதாரத்தை வந்து பாதுகாக்க வேண்டியது அரசுடைய கடமை இல்லையா? அதைத்தானே இந்த மக்கள் கோரிக்கை வைக்கிறாங்க. எங்களுக்கு அப்படி ஒரு கட்டமைப்பு கொடுங்க. இப்போ வெறும் எங்களை வந்து எங்களுடைய நிலத்தை கையகப்படுத்தி விட்டு நாங்கள் எங்கே போக, எங்களை வந்து வீட்டை விட்டு வெளியேற்றி விட்டு நாங்கள் எங்கே போக என்று அந்த மக்கள் வந்து ஒரு நியாயமான க கேள்வியை கேட்குறாங்க, ஒரு நியாயமான கோரிக்கை வைக்கிறாங்க. இந்த அரசு என்ன சொல்ல போகிறது அவர்களுக்கு? அப்போ தொடர்ச்சியாக அந்த மக்கள் அங்கு போராடி வருகிறார்கள். அந்த போராட்டத்தை இந்த அரசு கூர்ந்து கவனிக்க வேண்டும். கவனித்து அவர்களுக்கு உரிய நிவாரணத்தையும், இழப்பீட்டுத் தொகை கொடுப்பது என்பது வேறு, அவர்களுடைய வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்துவது என்பது வேறு. அவருடைய வாழ்வாதாரத்தை வந்து பணத்தை மட்டுமே வைத்து உறுதிப்படுத்த முடியாது. அப்போது அரசு தான் அதற்கு பொறுப்பேற்க வேண்டும். அப்போ அவர்களுக்கு முறையாக ஒரு குடியிருப்புகளை தனியாக கட்டி, விமான நிலையம் இருக்கக்கூடிய சுற்ற சுற்று வட்டார பகுதியிலே வந்து ஒரு குடியிருப்புகளை கட்டி அந்த மக்களுக்கு சாவியை கொடுத்து இங்கே குடியேறுங்க, உங்களுக்கு பதில் ஈடாக நாங்கள் இடம் நிலத்தை கொடுத்து வீடும் கட்டித் தருகிறோம் என்று இந்த அரசு சொல்ல வேண்டும். அதுதான் வெல்ஃபேர் கவர்மெண்ட் என்பது, ஒரு சமூக நல அரசு என்பது அதுதான். வெறும் பணத்தை மட்டும் நாங்கள் கொடுத்துட்றோம், நீங்கள் எப்படியா கேடு கட்டு போங்க என்று சொல்வது சரியான அரசாக இருக்க முடியாது. அதே போல அந்த விமான நிலையத்தில் இருக்கின்ற வேலைகளில் யார் யார் நிலங்கள் கொடுத்தார்களோ அவர்களுடைய குடும்பத்தை லிஸ்ட் அவுட் எடுத்து நீங்கள் அவர்களுடைய குடும்பத்திற்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும். இதுதான் நியாயமும் கூட. அப்போ இந்த மாதிரியான கட்டமைப்புகளை வந்து உறுதிப்படுத்திவிட்டு இந்த அரசு நிலத்தை கையகப்படுத்தினால் மட்டும்தான் இது சரியான ஒரு அணுகுமுறையாக இருக்க முடியும். எளிய மக்களை எப்படியாவது காவல்துறையை கொண்டோ அல்லது வந்து மாவட்ட நிர்வாகத்தினுடைய அச்சுறுத்தலை வைத்தோ காலி செய்து விடலாம், இவர்களை அப்புறப்படுத்தி விடலாம் என்று எண்ணுவது என்பது அது சரியான அணுகுமுறை அல்ல என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, அந்த மக்களுடைய போராட்டம் வெல்லட்டும், அந்த மக்களுடைய கோரிக்கை வெல்லட்டும். நன்றி, வணக்கம்.